ஹலோ.
ஹலோ, நான் பாக்கியலட்சுமி பேசுறேன் சார்.
ஆ சொல்லுங்கம்மா. அம்மா, நான் உங்க போனை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
காலையில ஆர்டர் கன்ஃபார்ம் பண்றேன்னு சொல்லியிருந்தேன்ல, ஆர்டர் கன்ஃபார்ம் தான் சார். கல்யாணத்துக்கும் ரிசப்ஷனுக்கும் நான் நல்லபடியாவே சமைச்சு கொடுக்குறேன் சார்.
அம்மா ரொம்ப சந்தோஷமா. நான் கூட நீங்க ஏதோ முடியாதுன்னு சொல்லிடுவீங்களோன்னு நினைச்சேன்.
அது எப்படி சார், நான் பண்றேன்.
சரிங்கம்மா.
அப்புறம் நீங்க அட்வான்ஸ் பே பண்ற மாதிரி இருக்கும் சார்.
அம்மா அதான் நேத்தே கொடுத்துட்டேன்லம்மா.
அது பத்தாது சார், பாதி அமௌண்ட்டை நீங்க அட்வான்ஸா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஹலோ.
அம்மா ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் கொடுத்தா போதாதா?
இல்ல சார், பாதி அமௌண்ட்டை நீங்க இப்பவே கொடுத்துடணும் சார்.
அம்மா இப்போ நான் கொஞ்சம் வேலையா இருக்கேன். அப்புறம் நான் சாயங்காலமா வந்து அட்வான்ஸ் கொடுத்துடுவாமா?
ஆ ஓகே தான் சார்.
ஆ
ஆனா சாயந்தரம் கன்ஃபார்மா கொடுத்துருங்க.
ஆ
நீங்க பணம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் என்னால வேலையவே தொடங்க முடியும்.
ஆ கொடுத்துடலாமா, கொடுத்துடலாம். நான் வந்து கொடுத்துட்றேன்.
ஆ சரிங்க சார்.
சொல்லுங்க. உங்களை பார்க்க உங்க மதர் இன்லாவும் ஃபாதர் இன்லாவும் வந்திருக்காங்க. அவங்கள கேன்டீன்ல வெயிட் பண்ண சொல்லுங்க, நான் வரேன். என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
எதுக்குமா லைஃப்ல இவ்வளவு டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கணும்? எங்க சைட்லயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குதான்.
சின்ன சின்ன பிரச்சனைகளா?
எப்பவுமே நீயும் நிதிஷும் சேர்ந்து வாழணும் தான் நாங்க ஆசைப்படுறோம். இந்த நிமிஷமே நீ சரின்னு சொன்னா உன்னை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக நாங்க தயாரா இருக்கோம்.
கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க வந்ததுல இருந்து கடைசியா கமிஷனர் ஆபீஸ் வரைக்கும் நீங்க பொய்ய மட்டும்தான் அங்கிள் சொல்லியிருக்கீங்க. உங்க வீட்டுக்கு நான் எப்படி வந்து வாழ முடியும்? அதுவும் ட்ரக் அடிக்டான ஒரு பையன் கூட வாழ்றத பத்தி என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. நிதிஷை டிவோர்ஸ் பண்றதா நான் எடுத்திருக்கிற டிசிஷன்ல எந்த மாற்றமும் இல்ல. என் மேல உங்களுக்கு துளி கூட அக்கறை இல்லைனாலும் எப்படி அப்படியே அக்கறை இருக்கிற மாதிரியே நடிக்கிறீங்க? மியூச்சுவல் கன்சென்ட்ல டிவோர்ஸ் வாங்கிட்டா உங்க சைடுல இருந்து எதுவுமே எனக்கு கொடுக்க வேண்டியிருக்காது.